தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 12/12/2022 திங்கட்கிழமை, பூசம் நட்சத்திரம், இரவு 10:18 வரை, பிறகு ஆயில்யம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, இன்றைக்கு தேதியை பாருங்கள், 12/12/22, அதாவது 2022. இந்த 12ங்கிறது மாதத்துலேயும் வருது, நாள்லையும் வருது. மொத்தம் கூட்டினாலும் உங்களுக்கு 12 வரும். எல்லாத்தையும் சேர்த்து கூட்டினாலும் கூட்டு எண் 12 வந்து 3 வரும். ஆகையினால இன்றைக்கு ஒரு அற்புதமான நாள், நினைவில் வைத்துக் கொள்கின்ற நாளாக இருக்குது. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிற நல்ல கருத்து என்ன அப்படின்னா, தெய்வ பெயர்களை தினமும் நாம் எழுந்தவுடனே உச்சரிக்கணும், இரவு படுக்கும்போது உச்சரிக்கணும். இந்த காலத்தில் பொழுதெல்லாம் சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா பொருளாதார நிலைக்காகவே எல்லோரும் இயங்குற நேரம் வந்துருச்சு. வாழ்க்கையில் நிறைய பேருக்கு சிரமங்கள் இருக்குது. அதனால் அதெல்லாம் தீரணும் அப்படின்னா இறை வழிபாட்டிலையும் நம்பிக்கை வைக்கிறாங்க. முழுமையாக சாமி கும்பிடுறதுக்கு நேரம் ஒதுக்க முடியலைங்கிறவங்க எல்லாம் காலையில் எழுந்திருச்ச உடனே கண் விழித்த உடனேயே தெய்வ பேரை ஒரு 3 முறையாவது சொல்லணுமா. அதே மாதிரி இரவு படுக்கிறதுக்கு முன்னாலேயும் 3 முறை சொல்லிட்டு படுத்தா அன்றாட வாழ்க்கை நன்றாக அமையும். கண்ணதாசன் சொல்லுவார், எதை சொன்னாலும் நீ கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லும்பார். சாப்பிட்ற போது கூட கிருஷ்ணார்ப்பணம்னு 3 தரம் சொல்லிட்டு சாப்பிடு அப்படிம்பார். அவர் கிருஷ்ணன் மேலே ரொம்ப ஈடுபாடுங்கிறதுனால சொன்னார். நம்முடைய விருப்ப தெய்வங்களை எல்லாம் பேர்களை உச்சரிக்கலாம். பொதுவாக வந்து மனிதர்களுக்கு என்ன வழக்கம்னா, எப்போவுமே அவங்க பாடு எல்லாம் தன்னால் தான் ஆனிச்சுன்னு நினைப்பாங்க. ஆனால் ஆபத்து வருகிற பொழுது மட்டுமே ஆண்டவன் நினைக்கின்ற குணம் மனிதர்களுக்கு உண்டு. காரில் போகிறோம், அப்படி காரில் போகிற போது என்ன பண்ணுவாங்க நண்பர்களெல்லாம், அந்த நடிகர் இப்படி பண்ணார், இந்த நடிகை இப்படி இருந்தால், இந்த மாதிரி ஒரு வீட்டில் நடந்துச்சு, சம்பவம் நடந்துச்சு, என் ஃப்ரெண்டு அப்படி பண்ணான்னு பேசிக்கிட்டே வருவாங்க. இந்த சினிமா கதை மற்ற கதைகள் எல்லாம் குடும்ப கதைகள்லாம் பேசிக்கிட்டு வர்ற போது டிரைவர் என்ன பண்ணுவார், திடீர்னு பிரேக் போடுவார். எதிர்த்தாப்புல ஏதாவது ஒரு விலங்கு போகும் அல்லது ஏதாவது ஒரு கார் வரலாம். திடீர்னு பிரேக் போட்ட உடனே அப்படியே முன்னாடி கொண்டுட்டு போய் தள்ளிடும் அந்த பஸ்ஸில் இருக்கவங்கள. அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்போ எதிர்த்தாப்புல இருக்கிறதுல அந்த மூக்குக்கு அடிபடாமல் இருக்கணுங்கிறதுக்காக கம்பியை கையில் பிடிச்சிக்கிட்டு அவங்களுடைய இஷ்ட தெய்வங்களை கூவ ஆரம்பிச்சிருவாங்க. திடீர்னு அப்படி பிரேக் போட்ட உடனே முருகா அப்படின்னு ஒருத்தர் கத்துவார், இன்னொருத்தர் வந்து விநாயகா அப்படின்னு கத்துவார், இன்னொருத்தர் அவருடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை வந்து நினைப்பார், சிவா அப்படிம்பார். இப்படி வந்து செய்கிற போது ஆபத்து வருகின்ற பொழுது இவங்க எதை பேசிக்கிட்டு வந்தாலும் ஆபத்து வந்த உடனே அந்த இறைவனுடைய நினைப்பு வந்துடுது. ஆனால் ஆபத்து வரும்போது மட்டும் அல்லாமல் ஆண்டவன் பெயரை எப்பொழுதுமே நீங்கள் உச்சரிக்கிறதா இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை மிக வளமாக இருக்கும். அதற்கென்று ஒரு சிறு எடுத்துக்காட்டாக கூட ஒரு கதை உண்டு. அதை நான் நாளைய நிகழ்ச்சியிலே சொல்வேன் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் விடியும் பொழுதே வியக்கும் தகவல் வருகின்ற நாள் இந்த நாள். வீடு இடம் வாங்குவது பற்றி நீங்கள் சிந்திப்பீர்கள். இரண்டிலே செவ்வாய் இருக்கின்றார். உங்களுடைய ராசிநாதன் அஷ்டமாதிபதியாகவும் விளங்குபவர், ராசிநாதனாகவும் இருந்து எட்டுக்கதிபதியாகவும் இருப்பவர் வக்ர இயக்கத்தில் இருக்கின்ற பொழுது நல்ல பலன்கள் நடைபெறும். 6, 8, 12க்கு அதிபதிகள் வலிமை இழக்கின்ற பொழுது யோகம்தான் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது செவ்வாய் தைரியகாரகன். இன்று துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். நீங்கள் திட்டமிட்ட காரியத்தை திட்டமிட்டபடியே நடத்தி முடிப்பீர்கள். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் விரையாதிபதி செவ்வாய் உங்கள் ராசியில் இருக்க, லாபாதிபதி குரு லாபஸ்தானத்தில் இருக்க, சனி கிரகமும் நல்ல நிலையில் யோகம் செய்யக்கூடிய சனியும் சொந்த வீட்டில் சஞ்சரிக்கும் விதத்தில் இன்று அமைகிறது. சூரிய பார்வை இருக்கிறது. சுகாதிபதியின் பார்வை, அதாவது சூரியன் ராஜகிரகம் என்று சொல்வார்கள். எனவே இன்று பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கூட கிடைக்கலாம். அதே நேரத்தில் வருமானம் இருமடங்காக உயரும். வளர்ச்சிக்கு நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்ப மேன்மையும் உண்டு. வாகனம் வாங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுபவர்களுக்கு வாங்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சக ஊழியர்களின் ஆதரவோடு புதிய பதவி உயர்வு கூட ஒரு சிலருக்கு வரலாம். பதவி உயர்வு இதுவரை கேட்டும் கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது தானாக வரும் சூழல் உண்டு. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் தடைகள் விலகி தனவரவு கிடைக்கின்ற நாள். இன்று சந்தித்தவர்களால் உங்களுக்கு சந்தோஷங்கள் உண்டு. அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட இரண்டிலே சந்திரன் இருக்கின்றார். இரண்டுக்கு அதிபதி இரண்டில் இருக்கின்ற பொழுது திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடியே நடைபெறும். பொருளாதார மேன்மை உண்டு. எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்களோ அதை செய்து முடிப்பீர்கள். தாய் வழி ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே நேரத்தில் கல்யாணம் போன்ற சுப காரியங்களில் இருந்த தடைகள் அகலும். மங்கள நிகழ்ச்சிகள் மனையில் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்ற நாள் இந்த நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று ஒரு யோகமான நாள். சந்திரன் உங்கள் ராசிநாதன் ராசியிலேயே சஞ்சரிக்கின்றார். சந்திரபலம் நன்றாக இருக்கின்ற பொழுது சிந்தித்த காரியங்களெல்லாம் ஜெயமாகும். நீங்கள் எதை எந்த நேரம் செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்களோ அதை அந்த நேரம் செய்து முடிப்பீர்கள். குரு சந்திர யோகம் இருப்பதனாலே உங்களுக்கு தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் கூட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவற்றை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அது கைகூடலாம். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதிலும் நீங்கள் ஆர்வம் காட்டுவீர்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறி திருப்பங்கள் நல்லதாக நடக்கும் நாள் இந்த நாள். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் 6க்கு அதிபதி சனி 6இல் இருக்கின்றார். 8க்கு அதிபதி குரு 8இல் இருக்கின்றார். 6, 8, 12க்கு அதிபதி 6, 8, 12இல் தனித்தோ ஒன்று கூடியோ இருந்தால் விபரீத ராஜயோகம் என்ற ஒரு யோகம் உண்டு. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இன்று உங்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். திறமை மிக்கவர்கள் பக்கபலமாக இருந்து உதவி செய்வார்கள். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். தொலைபேசி வழி தகவல் மகிழ்ச்சி தரும். தொழில் வெற்றி நடை போடும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகள் உங்கள் குரலுக்கு செவி சாய்ப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாள்.
கன்னிராசி நேயர்களே, அலைச்சல் அதிகரிக்கின்ற நாள். இன்று ஆதாயம் குறைவாகவே கிடைக்கும். அருகில் இருப்பவர்களை கொஞ்சம் அனுசரித்துக் கொள்ளுங்கள். இரண்டில் கேது இருப்பதால் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. அஷ்டமத்தில் ராகு இருப்பதால் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது. பிறருக்காக நீங்கள் பாடுபட்டும் பலன் கிடைக்கவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். உத்தியோகத்தில் நீங்கள் என்னதான் இரவு பகலாக பணிபுரிந்தாலும் மேலதிகாரிகளின் மனதில் இடம்பெற இயலாமல் போகலாம். எனவே இந்த நாளை இனிய நாளாக அமைத்துக்கொள்ள நிதானத்தோடு நீங்கள் செயல்படுவது நல்லது. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் எட்டிலே செவ்வாய் இருக்கிறார். வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். வளர்ப்பு பிராணிகளிடம் கவனமாக இருப்பதும் நல்லது. வழியில் செல்கின்ற பொழுதும் பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். ஜென்மத்தில் கேது, ஏழிலே ராகு. சர்ப்பதோஷத்தின் பின்னணியில் இருப்பதால் ஏற்றமும் இரக்கமும் இருக்கும். வரவு வந்தால் வந்த மறுநிமிடமே செலவாகிவிடலாம். கையில் தங்கவில்லையே, காசு பண புழக்கம் இப்படி இருக்கிறதே என்றெல்லாம் நீங்கள் கவலைப்படுகின்ற நாள் இந்த நாள். அதிலும் ஆறிலே குரு இருப்பதால் எதிர்பாராத விதத்தில் சில பகை உணர்வு மிக்கவர்கள் உங்களோடு வந்து மோதலாம். கவனம் தேவை. பகை விலகி பாசம் கூட வேண்டுமானால் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இந்த நாள் ஒரு இனிய நாள். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும் நாள். வெளிவட்டார பழக்க வழக்கம் விரிவடையும். விஐபிக்கள் வீடு தேடி வந்து உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். அரசியல் அனுகூலங்கள் உண்டு. அரசு அனுகூலமும் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலை விரிவு செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு போதிய மூலதனம் கிடைக்கலாம். ஆறில் ராகு இருப்பதால் அஷ்டலட்சுமி யோகத்தின் பின்னணியில் உங்களுக்கு தேவையான பண வசதி இன்று கிடைக்கும். திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடியே செய்து முடிப்பீர்கள். இன்று இரண்டில் புதன் சுக்கிரன் இருப்பதனாலே எதிர்பாராத தனவரவும் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு மிக மிக இனிய நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் சிந்தித்து செய்ய வேண்டிய நாள். அதிலும் உங்களுக்கு அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. அருகில் இருப்பவர்களால் உங்களுக்கு அமைதி குறையலாம். ஆலய வழிபாட்டை மேற்கொள்ளலாம் என்றாலும் அதிலும் கூட ஒரு சிலருக்கு தடைகள் வரலாம். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு வீண் பழிகள் ஏற்படும். கவனம் தேவைப்படுகின்ற நாள் இந்த நாள். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு வளர்ச்சி கூடுகின்ற நாள். வரன்கள் வாயில் தேடி வரலாம். வழிபாட்டிலும் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். மூன்றிலே குரு இருக்கின்றார். மூன்றில் இருப்பதால் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பீர்கள். அதே நேரத்தில் நான்கில் ராகு இருப்பதால் சில தடைகள் உங்களுக்கு உருவாகலாம். நாக கிரகமாக விளங்கும் ராகு சுகஸ்தானத்தில் இருப்பதால் சுகக்கேடுகள் வரலாம். எதை எந்த நேரம் செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்களோ அந்த நேரத்தில் செய்ய இயலாமல் போகலாம். மருத்துவ செலவுகள் உண்டு. மனக்கலக்கம் அகல உங்கள் வழிபாடுகள் கை கொடுக்கும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு இரண்டிலே குரு. இரண்டில் குரு இருந்தால் திரண்ட செல்வம் வரும் என்பார்கள். எனவே வரவேண்டிய பணம் திருப்திகரமாக வந்து சேரும். தொழில் முன்னேற்றம் உண்டு. உத்தியோகத்தில் கூட கேட்ட சலுகைகள் கிடைக்கலாம். அதே நேரம் 12இல் சனி இருப்பதால் பயணங்கள் அதிகரிக்கும். வாகனத்தால் சில தொல்லைகள் வரலாம். பழைய வாகனங்கள் பழுதாகி பழுதாகி போகிறது என்று புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். இன்று திங்கட்கிழமை என்பதால் சிவாலய வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். சிறப்புகள் வந்து சேரும்.
மீனராசி நேயர்களே, ஜென்மக்குரு உங்களுக்கு. ஜென்மராமர் வனத்திலே என்பார்கள். ராமர் வனவாசம் சென்ற பொழுது ஜென்மத்திலே குரு இருந்ததாம். ஆனால் நீங்கள் அப்படி நினைக்க வேண்டாம். உங்களுக்கு திடீரென உத்தியோகத்தில் மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றங்கள் வரலாம். வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். அச்சமில்லாத வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைக்கும் விதத்தில் நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணை புரிவார்கள். தவிர்க்க முடியாத விதத்தில் உங்களுக்கு பயணங்களும் ஏற்படும், மருத்துவ செலவுகளும் உண்டு. என்ன இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை சந்திக்கின்ற நாள் இந்த நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.